Pakistan பிடியில் உள்ள இந்திய விமானப்படை விமானி அபிநந்தனை நல்லெண்ண அடிப்படையில் நாளை விடுவிப்பதாக Pakistan பிரதமர் ImranKhan தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் தேவப்பிரியன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். தேவப்பிரியன், மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படக்கூடிய Abhinandan விடுவிக்கப்படுவார் என்ற செய்தி அப்படிங்கிறது மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் Pakistan பிரதமர் ImranKhan Abhinandan விடுவிக்கப்படுவார் என்ற செய்தியை அறிவித்ததன் தொடங்கி அவர் ஆற்றிய உரை குறித்து விரிவாக பேச முடியுமா?
நிச்சயமா Pakistan உடைய பிரதமர் ImranKhan தற்போது நாடாளுமன்றத்தில் சற்று நேரத்திற்கு முன்னதாக மிக முக்கியமான பல்வேறு விஷயங்களை தெரிவித்திருக்கிறார். அதில் குறிப்பிட்டு கூற வேண்டுமென்றால், இந்தியாவுடைய விமானி wing commander அபிநந்தனை விடுவிப்பது தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நாளை இந்திய விமானி Abhinandan விடுவிக்கப்படுவார். இதனை நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். இதன் மூலமாக இந்தியா விடுத்த கோரிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவரை ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி பாதுகாப்பாக அவரை நாடுக்கு திரும்ப கொண்டு வர வேண்டும், திரும்ப அனுப்ப வேண்டும் என்ற இந்தியாவுடைய கோரிக்கையை Pakistan ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாளை Abhinandan விடுவிக்கப்படுவார். எப்போது, எந்த இடத்தில், யாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்பது போன்ற விவரங்கள் இன்னும் இந்திய அரசுக்கு முறையாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா என்ற விவரங்கள் நமக்கு இன்னும் தெரிய வரவில்லை. ஆனால் Abhinandan நாளை விடுவிக்கப்படுவார் என்ற விவரம் மட்டும் தற்போது அதிகாரப்பூர்வமாக Pakistan நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே Pakistan உடைய வெளியுறவு அமைச்சர் குரேஷியும் நேற்றைய தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்தியாவுடைய கோரிக்கையை பரிசீலித்து வருகிறோம், நிச்சயமாக விமானியை விடுவிப்பது தொடர்பாக நல்ல முடிவை நாங்கள் எடுக்கிறோம் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்தியா தரப்பிலும் பல்வேறு விதமான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சர்வதேச அளவிலும் அமெரிக்கா போன்ற நாடுகள் விமானியை விடுவிக்க வேண்டும், இரு நாடுகளிடையேயும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும், குறிப்பாக அமைதி நிலவ வேண்டும், இதற்காக போர் பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று சீனா, ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இரு நாடுகளையும் கேட்டுக்கொண்டது. தற்போது இம்ரான்கானுடைய பேச்சில் இருக்கக்கூடிய சாராம்சம் மிக முக்கியமாக என்ன என்றால், நான் ஏற்கனவே நேற்று மாலை பிரதமர் நரேந்திர மோடியிடம் பேசுவதற்கு தொலைபேசியில் முயற்சி மேற்கொண்டேன். இரு நாடுகளிடையேயும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் முன்வருகிறோம், அதற்கு இந்திய அரசும் தயாராக இருக்க வேண்டும், இந்திய அரசும் பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். அவருடைய பேச்சின் சாராம்சம் இதுதான். நேற்று அவர் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய போதும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கூறியிருந்தார். இரு நாடுகளும் போர் என்ற கட்டத்தை எட்டினால் Pakistan இல் என்னுடைய கட்டுப்பாட்டிலும் அது இருக்காது, இந்தியாவில் நரேந்திர மோடியின் கட்டுப்பாட்டிலும் இருக்காது. எனவே போர் என்ற கட்டத்தை நெருங்கும் போது இரு தலைவர்களுடைய கட்டத்தை கைகளில் இருந்து அது நழுவி சென்றுவிடும். எனவே தற்போது பேச்சுவார்த்தை என்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை மூலமாக பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதுதான் Pakistan பிரதமர் இம்ரான்கானுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஏற்கனவே அதற்கு நேற்று முயற்சி மேற்கொண்டிருப்பதாகவும் நேற்றே பிரதமர் நரேந்திர மோடியை அழைத்து தொலைபேசி வாயிலாக பேசுவதற்கு முயன்றதாகவும் நாடாளுமன்றத்தில் அவர் அறிவித்திருக்கிறார். இந்த தகவலை இன்னும் இந்திய தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் கூட நாடாளுமன்றத்தில் அவர் இந்திய பிரதமரை தொலைபேசி மூலமாக அழைத்து பேசி தொடர்பு கொள்ள முயன்றது என்பதை Pakistan தரப்பிலிருந்து உறுதி செய்திருக்கிறார்கள். இந்தியாவில் யாரிடம் பேசினார்கள், அதற்கு இந்தியா தரப்பிலிருந்து என்ன விதமான பதிலளிக்கப்பட்டது என்பது போன்ற விவரங்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் அது குறித்த அறிவிப்புகள் என்பது வரலாம். ஏற்கனவே முப்படை தளபதிகளின் செய்தியாளர் சந்திப்பு இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. அதற்கான அறிவிப்புகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சந்திப்பின் போது தொடர்பான அறிவிப்புகள் அடுத்த கட்டமாக இந்தியா என்ன விதமான அணுகுமுறையை கையாள இருக்கிறது என்பது போன்ற விவரங்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். ஆனால் நேற்றிலிருந்தே வெளியுறவுத்துறை அமைச்சகம் மூலமாகவும் சர்வதேச சமூகத்தின் மூலமாகவும் Pakistan உக்கு நிறைய அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி Pakistan வசம் இருக்கக்கூடிய விமானி அபிநந்தனை உடனடியாக விடுவிக்க வேண்டும், அவருடைய தனி மனித சுதந்திரத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது, அவருக்கு உயிருக்கோ உடமைக்கோ அவருடைய உடலுக்கோ எந்த விதமான துன்புறுத்தல் நேரக்கூடாது என்பது போன்ற பல்வேறு சரத்துகளை சுட்டிக்காட்டி இந்தியா அந்த விஷயங்களை கோடிட்டு காட்டியது. எனவே அதன் அடிப்படையில் பிற போர்க்கைதியாக பிடிபட்ட ஒரு வீரரை 2 அல்லது 3 நாட்களுக்குள்ளாக விடுவிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஜெனீவா ஒப்பந்தத்தை மேற்கோள் காட்டி இந்திய அரசு Pakistan வசம் இருக்கக்கூடிய இந்திய விமானியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று Pakistan ஐயும் வலியுறுத்தியது. மற்ற சர்வதேச சமூகங்களும் Pakistan இடம் வலியுறுத்தியிருந்தன. அதன் அடிப்படையில் தற்போது Pakistan இது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பிரதமர் இம்ரான்கானுடைய பேச்சின் மிக முக்கியமான சாராம்சம் 2. ஒன்று, பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்னொன்று, அபிநந்தனை நாங்கள் விடுவிக்க தயார். எப்போது எந்த நேரம் என்பது தொடர்பான அறிவிப்புகள் இல்லை. ஆனால் நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எனவே அனைத்து கட்சிகளும் இந்த முடிவை எடுத்திருப்பதாக தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே Abhinandan நாளை விடுவிக்கப்படுவார். எந்த நேரம், எத்தனை மணிக்கு, யாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்ற விவரங்கள் தெரியவில்லை. ஆனால் நாளை விடுவிக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா தரப்பிலிருந்து அடுத்த கட்ட நகர்வுகள் இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். காயத்ரி.
Pakistan பிடியில் உள்ள இந்திய விமானப்படை வீரர் Abhinandan நல்லெண்ண அடிப்படையில் நாளை விடுவிக்கப்படுவதாக Pakistan பிரதமர் ImranKhan அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு செய்தி Pakistan தரப்பிடமிருந்து கிடைத்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இந்தியா இந்த விவகாரத்தில் எப்படி கையாளப் போகிறது என்பதையெல்லாம் இன்னும் சற்று நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்காக நன்றி தேவப்பிரியன்.